நம்ம வந்து சில ஃப்ரெண்ட்ஸ் இடத்துல, சில நபர்களிடத்துல, சில மீடியாவில், சில காரியத்தில் ரொம்ப ஒட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஃபர்ஸ்ட் டேஞ்சர் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய ரகசியங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இழக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இழக்கிறோம். ஒரு நாள் ஒரு நாள் உங்களுடைய ரகசியத்தை இழக்கிறத நினச்சி நீ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், மொபைலில் பார்த்தா வந்து என்ன பெரிய ரக என்ன அவ்வளோதான் டெலிட் பண்ணிட்டேனே இல்லை, அவ்வளோதான் எடுத்து போட்டேன் இல்லை, அவ்வளோதான் ஃபோனையும் தூக்கி போட்டேன் இல்லை, அதான் க தண்ணிக்குள்ளே போட்டேன், அது போயிடுச்சு, அவ்வளோதான், அந்த மெயில் ஐடியை க்ளோஸ் பண்ணிட்டேன், அதான் எல்லாமே முடிஞ்சுன்னு நினைக்கிறோம். கிடையாது, கிடையவே கிடையாது. நம்ம ஒவ்வொரு டைமும் மிஸ்டேக் பண்ணும்போதும் நம்ம மனசாட்சிக்கு பக்கத்தில் கண்டிப்பாக நம்ம பண்ணின எல்லாமே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை அழிக்க முடியாது தம்பி. நம்ம மெயில் ஐடியை மாற்றணும்னா அதை மாற்ற முடியாது, ஃபோனை மாற்றணும்னா அதை மாற்ற முடியாது. ரொம்ப கேர்ஃபுல்டா, ரொம்ப கேர்ஃபுல். ஒரு நாள் அது உனக்கு முன்பாக வந்து நின்று நியாயம் தீரும். ஒரு நாள் சொல்லும், என்ன என் கூட இவ்வளோ நாள் பழகினேன்ல, இவ்வளோ நாள் என் கூட டிராவல் பண்ணல, இப்போ திடீர்னு என்னை விட்டு நீ போகணும்னு நினைச்சா உன்னை நான் எப்படி விடுவேன்? ஒரு விஷயத்தை ரொம்ப நாள் நீ டிராவல் பண்ண அப்படின்னா அதுக்கப்புறம் விட்டுட்டு நான் போகலான்னு நினைச்ச உடனே உடனே விட்டுற முடியாது, விட்டுறாது. அந்த பிரச்சனை உடனே விட்டுறாது, அந்த தவறு உடனே விட்டுறாது, அந்த அசுத்த பாவம் உடனே உன்னை விட்டுறாது. அது என்ன பண்ணும்னா உன்னை பின்தொடரும். அதான் பைபிள் சொல்லுது, பாவம் உன்னை பின்தொடரும், பாவம் உன்னை பின்தொடரும். Be careful. நீ செய்யறது என்ன பண்ணுமாமா சொல்லுங்க? ஃபாலோ பண்ணும், உன்னை ஃபாலோ பண்ணும். நீங்க வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? அவ்வளோதான் ஃபோனை தூக்கி போட்டோம்னா எல்லாம் முடிஞ்சுன்னு நினைக்கிறோம். ஆ, கிடையவே கிடையாது. அதுக்கு வலிமை இருக்குது. அது திரும்ப திரும்ப உன்னை ஃபாலோ பண்ணுது. எங்கேயாவது ஒரு இடத்துல, எப்பாவது ஒரு இடத்துல உன்னை எங்க சிக்க வைக்குமோ அகைன் பாருங்க. இந்த டீன்ஸ் ஏஜ்ல எந்த பாவத்தை ஒரு பிள்ளை ஒரு பையன் செய்யறானோ இந்த பாவம் வந்து மரணம் வரைக்கும் உங்களை பின்தொடரும், கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா அவ்வளவு சீக்கிரமா பாவம் நம்மளை விடாது. அது உறுதியா பற்றி பிடி. Be careful. வந்துருங்க. யாரோ ஒருத்தர் இடத்துல ஏசப்பா பேசுறாரு. ஸோ ஒருவேளை ஆன்லைன்ல இருக்கிறவங்களா இல்லை இந்த சர்ச்சில் இருக்கிறவங்களா, இந்த யாரோ ஒருத்தர் இடத்துல ஏசப்பா பேசுறாரு, நீ ரொம்ப டேஞ்சர் சோன்ல இருக்கிற, நீ ஒட்டிக்காத, நீ ஒட்டிக்காத, நீ ஒட்டிக்காத. இன்றைக்கு உன்னை அந்த இடத்துல இருந்து உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு இயேசுனுடைய ரத்தத்தால மட்டும்தான் முடியும், ஏசப்பாவால மட்டும்தான் முடியும். ஒரு மனுஷன் பாவத்துல ஒட்டுறான் அப்படின்னா பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு இயேசுவை தவிர வேற யாரால முடியாது சாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உன்னை சுத்திகரிக்கும். நீ கையை அறுத்துக்கிறதுனாலயோ காலை அறுத்துக்கிறதுனாலயோ இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நான் வந்து மாறிடுவேன்னு சொல்லி வரதுனாலயோ அப்படி கிடையாது. அதனால பாவத்தை விட்டு வெளியே வர முடியாது. நீங்க உட்கார்ந்து மன்னிப்பு கேட்கணும், நீங்க உட்கார்ந்து இயேசுவேன்னு கூப்பிடணும், உங்க ரத்தத்தால கழுவுங்க நீங்க சொல்லணும், அவருடைய ரத்தத்தால கழுவப்படணும். அப்பொழுது நான் நம்புறேன் அவர் உங்களை தூக்கி எடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென். என்னை தொட முடியாது, உங்களை தொட முடியாது. சத்ருவை கர்த்தர் நசுக்கி போடுவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. சோ நம்பர் டூ, ரெண்டாவதாக.